Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. ஆக்சுவலாக இந்த மீன் குழம்பு வந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மெத்தடாக செய்வாங்க. நான் இன்றைக்கு பார்த்திங்கன்னா இந்த மீனை வந்து க கவுச்ச வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக மீன் குழம்புல முருங்கைக்காய் சேர்த்து அப்புறம் மீனை வந்து ஃப்ரை பண்ணி, மீன் வந்து அப்படின்னா உடஞ்சி போகாது, செய்திருக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம வெள்ளை சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, ரொட்டி எல்லாத்துக்குமே இதை சேர்த்து சாப்பிட்லாம். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி மீனை இந்த முறையில் செய்து பாருங்கள். மீனில் கவிச்சு இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக வேறு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டில் மீனை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதோட பார்த்திங்கன்னா பாதி லெமன் அதை நம்ம இந்த புழிஞ்சி இந்த மீனில் சேர்த்துக்கலாம். இந்த மீனுக்கு தேவையாக கொஞ்சமாக உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி இதை இது கூட சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், எந்த ஆயில் யூஸ் பண்ணுறோமோ போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் இப்படியே ஊறட்டும். இப்போ அந்த மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி. இப்போ என்ன பண்ணணும்னா வெங்காயத்தையும் தக்காளியும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், இந்த வெங்காயம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிட்டு இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் வதங்கட்டும். அது வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது வேகட்டும் நல்லா. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான, இந்த குழம்புக்கு வைக்கிறதுக்கு தேவையான மசாலாக்களை பார்த்திங்கன்னாக்கி மூணு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் சின்னஜீரக பொடி, கொஞ்சமாக மிளகு பொடி. இப்போ இதெல்லாம் இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் மினிட் இதை வந்து நம்ம வந்து இப்படி நம்ம வதக்கி எடுக்கலாம். அப்படின்னா அந்த மசாலாவில் உள்ள அந்த ஸ்மெல் வந்து பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அவ்வளோ வந்தாங்க. இனி ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி புளி பார்த்திங்கன்னா கம்மியாக எடுத்த போதும். ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கறனால இந்த அளவு புளி எடுத்தால் போதும். இப்போ இந்த புளியை இந்த தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி அதில் மசாலா போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த மீனை வந்து இதில் போட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம வந்து எண்ணெயில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அது அப்படி பண்ணும்போது வந்து நமக்கு வந்து மீனில் உள்ள கவுச்சை இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது இப்படி வேகட்டும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் ஃப்ரை பண்ணி போக மீதி எண்ணெயை வந்து நான் வந்து குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் அது சூடாயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து இதுக்கு கண்டிப்பாக வெந்தயம் தான் சேர்க்கணும். வெந்தயம் இதில் நல்லா செவக்க பொரியட்டும். வெந்தயம் நல்லா செவக்க பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பத்து பத்து பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக இதை இப்போ நம்ம சேர்த்து இதில் நல்லா செவக்க வதக்கி எடுத்துடலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து இந்த எண்ணெயோட கொஞ்சம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி இதோட வந்து முருங்கைக்காய் சேர்த்து தான் இந்த குழம்பு பண்ண போகிறேன். அதனால் முருங்கைக்காவை லைட்டாக கீறி நம்ம இப்போ இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து மீன் குழம்பு வைக்கும்போது வந்து மீனில் வந்து அந்த அளவு கவுச்சை இருக்காது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன், இந்த கரைசலோடு சேர்த்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு எவ்வளவு குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு முருங்கைக்காய் இதிலிருந்து வேகணும், அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இனி குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொதிக்கும்போது நமக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இனி இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இனி நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் வந்து இந்த குழம்புல நல்லா வேகட்டும். இந்த இப்படி முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது குழம்புக்கு உப்பு வந்து எப்போயுமே வந்து குறைவாக தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம புளியும் அதிகமாக போடலை. இப்போ இந்த குழம்பு நல்லா இந்த முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு வெந்துருச்சு. இனி இப்போ நம்ம வந்து இதில் மீன் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனை நம்ம வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது வந்து மீனில் உள்ள கவுச்சியும் இருக்காது, அப்புறம் மீன் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சிலர் சொல்லுவாங்க இதில் வந்து மீன் குழம்பு மீன் சாப்பிட்றதுக்கு ஆசை தான், பட் அதில் வந்து கவுச்சை இருக்குமேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி செய்து கொடுக்கும்போது வந்து இந்த கவுச்சை இருக்காது. ஏன்னா ஒரு ஏற்கனவே இது குக்கானது தான் ஃபிஷ் வந்து. ஸோ இனி வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் இப்படியே கிடந்து வேகட்டும். மீனை போட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு.
பாருங்க, குழம்பு நல்லாவே வெந்துருச்சு. இப்படி செய்யும்போது இந்த குழம்பு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி போகும்போது உடபடாது, நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த முருங்கைக்காவோட சேர்ந்து இந்த மீன் வேகும்போது வந்து அது வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு தெரியாது, அந்த அளவு இந்த குழம்பு வந்து வாசனையாக இருக்கும். இந்த குழம்பு சீக்கிரமாகவே செய்து முடிச்சிடலாம். இப்போ இனி இதில் வந்து மல்லி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.